சிறுவத்தூர் அங்குசெட்டிப்பாளையம் எலந்தம்பட்டு திருவாரூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, இந்த தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களே, வட்டாட்சியர் அவர்களே, வட்டார வளர்ச்சியர் அவர்களே மற்றும் அனைத்து துறை சார்ந்த அனைத்து அலுவலர் அவர்களே மற்றும் இந்த நாலு ஊராட்சியை சேர்ந்த அனைத்து பொதுமக்கள் அவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த கால நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து ஒரு ஒரு இந்த கிராம மக்கள் வந்து ஒரு திட்டங்களை பயனடைவதற்கு அந்தந்த அதிகாரிகளை போய் பார்த்து அது நேரங்கள் எடுக்கும். அதற்கான உங்களுக்கு நேரம் கிடைக்காது. அதனால பல ஆண்டு காலமாக சில தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்து சென்று இந்த மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக ஒட்டுமொத்த துறையையும் ஒருங்கிணைத்து ஒட்டுமொத்த துறையை ஒருங்கிணைத்து மக்களின் அடிப்படை தேவை பிரச்சனைகளை, உங்களுடைய ஊராட்சியில் வீடு வசதி இல்லையா, குடிநீர் இல்லையா, மின் இணைப்பு இல்லையா, சாலை வசதி இல்லையா போன்ற அது மாதிரி பிரச்சனைகள், உங்களுடைய வீட்டு மனை பட்டா இல்லையா, முதியோர் பென்ஷன், ஓஏபி, மகளிர் உரிமை தொகை போன்ற பல்வேறு திட்டங்கள், உங்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் மற்றும் காவல்துறைகளால் உங்களோட காவல்துறையால் உங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை போன்றவற்றை அனைத்து பிரச்சனைகளையும் ஒரே இடத்தில் தீர்வு காணும் வகையில் இந்த ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்துள்ளது. இதன்படி பண்ருட்டி வட்டாரத்துக்கு உட்பட்ட வட்டார வளர்ச்சிக்கு உட்பட்ட ஒரு ஒரு கிராமமாக ஒரு மாத காலத்தில் முடிக்கின்ற நாலு நாலு கிராமமாக பிரித்து ஒரு ஒரு ஏரியாவாக அவங்க குறைகளை தீர்த்துள்ளார்கள். அப்படி இந்த இருபத்தி ஏழாம் தேதி நமது சிறுவத்தூர், அங்குசெட்டிப்பாளையம், எலந்தம்பட்டு, திருவாரூர் போன்ற நாலு கிராமங்களும் இந்த திட்டங்களை பயனடைய வேண்டும் என்று உங்களுக்கு அனைத்து அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இந்த முகாமை ஏற்படுத்தி உள்ளி இந்த நம்ம ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களும் நம் மாவட்ட கவுன்சிலர் அவர்களும் மற்றும் இங்கே அனைத்து துறை அதிகாரிகளும் இதை இங்கே பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்த விழாவிற்கு வர வேண்டிய நேரம் இருந்தது. பல்வேறு காரணங்களால் அவர்கள் வர முடியாத சூழலால் இப்போது இங்கே வந்திருக்கும் ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் மற்றும் அமைச்சர்களும் சேர்ந்து இந்த உங்களுக்கு அடிப்படை அனைத்து தேவைகளையும் உடனடியாக உடனடி தீர்வு, நீங்க போனால் ஒரு துறைக்கு போனால் லேட்டாகும், உடனடி தீர்வுக்காக ஏற்பாடு செய்திருக்காங்க. இப்போது நீங்க வந்த உடனே உங்கள் குறையில் உள்ள அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு வந்துட்டு முதல்ல அங்க பதிவு உங்களை குறைகளை சொல்லி அதுக்கு பக்கத்துல அந்த இடத்துல வந்து நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் போட்டுட்டு திரும்ப நோட்டுல போயிட்டு என்ட்ரி போட்டுட்டு அங்க இருந்து நீங்க வந்து அந்த சேர்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் உங்களை அந்த சேர்ல இருந்து உங்களுடைய பேரையும் அந்த நம்பரையும் சொல்லி குறிப்பிட்டு கூப்பிடுவாங்க. நீங்க எந்த துறையை சார்ந்து நீங்க மனு அளித்திருக்கீங்களோ அதன்படி உங்களுக்கு அந்த பேரை கூப்பிடும்போது அந்த துறைக்கு அனுப்பி வைப்பாங்க. அனுப்பி வைத்துட்டு அந்த கணினி மூலமா உங்களை பதிவு செய்து உங்களுடைய தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்து தரப்படும். அதற்கு நீங்க பொறுமை காத்து இந்த விஷயங்களை நீங்கள் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பயனடையுமாறு கேட்டு பேச வாய்ப்படுத்தி கூடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.